காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரைஞ்சது என் மனசு உன்னாலே. அடி சத்தியமா அடி சத்தியமா நான் இருப்பது உன்னாலே, உயிர் போனாலும் உன்னாசை போகாதே, மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா. நடிகர் ராஜேஷ் மனிதருள் புனிதர். Twenty twelve nineteen forty nine இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மார்கழி ஐந்தாம் நாள் இரவு பத்து மணி மூன்று நிமிடங்களுக்கு பிறந்த ராஜேஷ் அவர்களின் ஜாதகம். தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திலேயே சனி பகவான், இரண்டு என்கின்ற தனகுடும்ப ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், கேது பகவான், ஐந்து என்கின்ற பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன் பகவான். ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல ஐந்து குடைய குரு பகவான், ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானாதிபதியான குரு பகவான் நீச்சம் கம் மறைவு. அங்க சுக்கிரனும், சுக்கிரனுக்கு அந்த ஆறாம் இடம் மறைவு இல்லை. எட்டாம் இடத்துல ராகு பகவான், பதினொன்றாம் இடத்துல மாந்தி. புறைக்க சுக்கிரதசை ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷம் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் வரைக்கும். அதுக்கப்புறம் சூரிய தசை ஆறு வருஷம். சிம்மலக்னத்துக்கு சூரிய தசை ஒரு யோக தசை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த பூராட நட்சத்திரன்றதுனால அந்த சுக்கிரதசை பதினஞ்சு வருஷம் இருந்தது பாத்தீங்களா, அதுதான் வந்து அவருக்கு வந்து ஒரு அவயோக தசை. அந்த பதினஞ்சு சுக்கிரன் அவயோக தசையாக இருந்தாலும் கூட வந்து குரு பகவான் ஜாயிண்ட் கதரா இருந்ததுனால அந்த ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளேயே அவர் நிறைய மெச்சூரிட்டி ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். நிறைய ஒரு தேடல்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு அந்த சுக்கிரதசையிலேயே கிடைச்சிருச்சு. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட ஜாயிண்ட் கதரா இருந்ததுனால. அதுக்கப்புறம் சூரிய தசை நைன்டீன் செவன்டி வரைக்கும், செவன்டில இருந்து எயிட்டி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சந்திர தசை. இந்த சந்திர தசையிலேயே அவளொரு தொடர்கதையில ஒரு அறிமுக கேரக்டர் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கன்னி பருவத்திலேன்ற படத்துல ஹீரோவா பண்ணிட்டாரு. ஸோ ஒரு நடிகனா உருவாக ஆரம்பிச்சிட்டாரு. அந்த எண்பதுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் சந்திர தசைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை சிம்மலக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி கம் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதின்றதுனால, அதுவும் அந்த செவ்வாய் அவருக்கு ரெண்டாம் இடத்துலயே ஜாயிண்ட் எதிராக கேதுவோட இருக்கிறதுனால அவருக்கு ஒரு தூக்கு தூக்குச்சுன்னு தான் சொல்லணும். அந்த ஏழு நாட்கள் பாக்கியராஜ் அவர்களுடைய படத்துல இவர் ஒரு செகண்ட் ஹீரோ கேரக்டர் பண்ணா கூட அந்த கேரக்டர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு என்னைக்கும் மக்கள் மனசுல ஒரு நிக்கக்கூடிய ஒரு கேரக்டரா அந்த கேரக்டர் அமைஞ்சிருச்சு. ஆசிரியராக பண்ணவர் நிறைய படிக்கலைன்னா வாழ்க்கையை நிறைய படிச்சுட்டாரு, பலருடைய வாழ்க்கை தத்துவங்களை நிறைய படிச்சுட்டாரு, பல மேலை நாட்டு அறிஞர்களுடைய வரலாறுகளை நிறைய படிச்சுட்டாரு. நடமாடும் நூலகம் தான் ராஜேஷ் சார். சோ எண்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தசை முடியுது. செவ்வாய் தசை முடிஞ்சோன்னா ராகு தசை ஆரம்பிக்குது. ராகு தசை பதினெட்டு வருஷம், எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும். சோ இந்த ராகு தசை வரும்போது ஸ்லைட்டா வந்து நடிகர்ன்ற அந்த போர்வையில இருந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவா, ஒரு கமர்ஷியல் எலிமெண்டோட ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஹீரோவா இவரால் வந்து வர முடியல. இவருக்கு அந்த சுக்கிரதசை முடிஞ்ச உடனே பதினஞ்சு வயசுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னாக்கா யோக தசை சூரிய தசை வந்துருச்சு. சோ இவருக்கு அந்த சினிமாவுக்கான கதவுகள் திறந்துருச்சு. ஊரறிஞ்ச உலகறிஞ்ச நடிகரா ஆயிட்டாரு. I think எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா கே கே நகர்ல வந்து ராஜேஷ் ஹவுஸ் அப்படின்னு ஒரு வீடு ஒண்ணு கட்டி அதை வந்து சினிமா ஷூட்டிங் வாடகை விடுறாரு. அப்ப நான் வந்து ஒரு தயாரிப்பு நிர்வாகியாக நம்ம சித்ரா லட்சுமணன் சார்ட்ட வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அந்த சூரசம்ஹாரம் படத்துக்குன்னா வந்து இவர் வீட்டை புக் பண்றதுக்கு போறோம் வரோம், இவர்கிட்ட பார்த்து பேசுறோம், வீட்டை புக் பண்றோம், ஃபிக்ஸ் பண்றோம், அங்க ஷூட்டிங்லாம் நடத்துறோம். அதுக்கப்புறம் நான் வந்து சித்ரா லட்சுமணன் சார்ட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு கம்பெனினா போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கமல் சார்ட்ட வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல்ல நம்ம பாஸ் கம்பெனிக்கு வந்துட்டேன் நான். அங்க வருவார் இவரு கமல் சாரை பாக்குறதுக்கு வராரு. இப்ப இவருக்கு ஏன் வந்து இவர் வந்து ஒரு ஒரு இப்ப நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ட்ரேட்ல இருக்க மாதிரி ஒரு ரெகுலர் ஹீரோவா வந்து இவரால வந்து ஒரு பரிணமிக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு. இன்னொன்னு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் நீச்சம் கம் மறைவு. ஒரு மனிதன் வந்து பணம் சம்பாதிக்கலாம், சொத்து சம்பாதிக்கலாம், ஆஸ்தி பாஸ்தி சம்பாதிக்கலாம், ஆனா பேர் புகழ் சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா பலமா இருக்கணும். இவரு ஜாதகத்தை வந்து குரு பகவானே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகிறாரு. அவரு நீச்சம் கம் மறைவு அப்படின்னும் போது இவரால வந்து ஒரு பெரிய ஹீரோ லெவல்ல அந்த லெவலுக்கு வர முடியல. ஆனா அந்த பெரிய ஹீரோக்களுடைய நடிப்பை விட பயங்கரமான நடிப்பை பொழிகிறாரு இவரு. இப்படி நான் சொல்றதுனால வந்து மற்ற நடிகர்களை வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி குறைச்சு பேசுற மாதிரினா கிடையாது. நல்ல தரமான நடிகர் நடிகர் ராஜேஷ் அப்படின்றது அந்த பேர்லாம் எடுத்துட்டாரு. இதுதான் நேரம், ஜாதக கட்டம்ன்றது இதுதான். சோ அந்த சுக்கிரன் வேற ஆறாம் இடத்துல போய் இருந்ததுனால ஆறுன்றது பாத்தீங்கன்னாக்கா நார்மலா வந்து ஒரு வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானம் அப்படின்னா அது ஒரு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா ஒரு நல்ல ஒரு ஆதாயமான இடமா அது இல்லை. அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனே பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் இடத்துலயோ ஒரு பதினோராம் இடத்துலயோ இல்ல ஒரு கமல் சாருக்கு இருக்க மாதிரி ஒரு ரெண்டாம் இடத்துலயோ தன குடும்ப ஸ்தானத்திலயோ இல்ல ஒரு ரஜினி சாருக்கு இருக்க மாதிரி ஒரு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடத்தை பாக்குற மாதிரியான ஒரு அமைப்புனா இருந்திருந்தால் இவரும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ஒரு பிரபு கார்த்திக் சத்யராஜ் விஜயகாந்த் அந்த ரேஞ்சுக்கு வந்திருப்பாரு. ஆனா இவர் அதுக்காக வந்து வருத்தப்படல. என்ன அப்படின்னாக்கா அந்த பத்து கூடைய சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் இருந்தாலும் அந்த ஆறாம் இடத்துல இருந்து கூட குருவோட இருந்ததுனால இவருக்கு லக்னாதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால, அந்த ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா லக்னாதிபதி சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான் இருந்ததுனால multiple thinking, multiple business source இதெல்லாம் வந்து எண்பத்தி ஏழுக்கு அப்புறமே ரியல் எஸ்டேட். அப்போ மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து ரியல் எஸ்டேட் வந்து அப்படியே வந்து அப்படி பிக்கப் ஆகிற நேரம், ஒரு பூம் ஆகிற நேரத்துல ராஜலட்சுமி எஸ்டேட், அதாவது கமல் சார் மேல ஒரு மிகுந்த பற்று, பாசம், மரியாதை உள்ளவர். அது அங்க அவரு கமல் சார் ஆபீஸ்க்கு வரும்போது தான் நமக்கே தெரிஞ்சுது. நம்ம அப்ப அங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தேவர் மகன் மகளிர் மற்றும் சதிரிலாதி குருதி பணம்லாம் அங்க நம்ம தயாரிப்பு நிர்வாகியா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் அங்க கமல் சாரை பாக்குறதுக்காக வருவாரு. கமல் சார் மேல பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிஸ்கஷன் இருப்பாரு, இல்ல யார் கூட பேசிட்டு இருப்பாரு, அவரை பார்க்க வந்த விஐபிகளோட பேசிட்டு இருப்பாரு. அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோஸ்ட் ஆஃப் the time வந்து கீழே எங்க கூட தான் உட்காந்துருப்பாரு. நானு ஒரு பெரிய மேனேஜர் ஒருத்தர் இருந்தாரு, டிஎன் சுப்பிரமணியம், டிஎன்எஸ் அப்படின்ட்டு எங்க கூட தான் பேசிட்டு இருப்பாரு. டிஎன்எஸ் சார் பாத்தீங்கன்னாக்கா அவரு பக்கத்துலயே வீடு, மதியானம் சாப்பிடறதுக்குலாம் வீட்டுக்கு போயிடுவாரு, கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு தான் வருவாரு. அப்ப இவர் என் கூட தான் உட்காந்து மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருப்பாரு, பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவாரு. அப்பவே நாங்க ஜாதகத்தை பத்தி பேசுவோம். அவரு ஜாதகத்தை நான் சொல்லுவேன், சார் இதுதான் சார், இதான் மேட்டர் சார், இதான் மேட்டர் சார், இப்படி இருக்கு சார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாம் கரெக்ட் தான் ரவிச்சந்திரன். அப்படி இருந்தாலும் நான் எப்படி ஒரு நடிகர் ஆனேன்? இன்னைக்கு ராஜேஷ்னாக்கா நாலு பேருக்கு தெரியுது இல்ல, எல்லாம் கரெக்ட் தான் சார். ஆனா நீங்க வந்து ஒரு சத்யராஜ், ஒரு பிரபு, விஜயகாந்த் இந்த ரேஞ்சுக்கு வர முடியலையே சார். அது எனக்கே தெரியும். அதனாலதான் நான் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு வந்தேன், இப்படி வந்தேன், அப்படி வந்தேன். ஏன் நான் வந்து உங்க ஆளு கமல் சாரை வச்சு நான் படம் பண்ணணும்னு டைரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் நான் நினைச்சாக்கா வந்து இப்போ எத்தனையோ பேர் நான் கேட்டாக்கா கால் ஷீட் தருவாங்க. ஆனா கமல் சாரை வச்சுதான் டைரக்ட் பண்ணணும்னு நான் ஏன் நினைக்கிறேன் அப்படின்னு. ஒரு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு சார். நீங்க அதெல்லாம் வந்து என்னன்னாக்கா எது பண்ணாலும் வந்து தி பெஸ்டா பண்ணணும், தி கிரேட்டா பண்ணணும், பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர் நீங்க. ஐந்தாம் இடம் வலுத்தாலே இதுதான் பிரச்சனை சார். அது பெரிய பிளஸ், அதுவே பெரிய மைனஸ். எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க அப்படின்னு. பாரதியார் ஜாதகமே இதுதானே சார். ஐந்தாம் இடத்துல அவருக்கு நான் மூணு நாலு கிரகம் போய் மாட்டினதுனால தானே சார் அவர் வந்து தனித்துவமா தெரிஞ்சார் எல்லாத்துக்குமே. ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் மாட்டினாலே எல்லாமே வந்து ஒரு எபோவ் ஆவரேஜ், ஒரு அப்நார்மல் திங்கிங், அப்நார்மல் கண்டிஷன், அதாவது ஒரு தனித்துவமா ஒரு ஒரு யுனிக்கா தெரியற மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. யாருக்குமே அதிகமா மிங்கிள் ஆகவும் மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய. அது காரணம் என்ன அப்படின்னாக்கா ஏழு கூடிய சனி பகவான் லக்னத்திலேயே இருந்து ஏழாம் இடத்தையே அவர் பாக்குறாரு. சோ ராகு தசையில ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டலு இந்த மாதிரி தான் பண்றாரு. அப்புறம் குரு தசை வருது. குரு தசை வர நேரம் பாத்தீங்கன்னாக்கா இவர் மறுபடியும் வந்து அது ஒரு யோக தசை, கொஞ்சம் கேரக்டர் வருது. தர்மதுரையில வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. அதாவது இவருடைய ஜாதக அமைப்பு பாத்தீங்கன்னாக்கா கை கட்டினது வாய் கெட்டாது. Why it is like this அப்படின்னாக்கா ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல நீச்சம் கம் மறைவு. ஆனால் அதே சமயம் அந்த அந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவானுக்கு பதிலாக குரு பகவானுடைய வீட்டுல லக்னாதிபதி சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான், மதிகாரகன் சந்திர பகவான் எல்லாருமே பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஏறினதுனால இவருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா out of the way, out of law. அதாவது ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதி நேர்மை நியாயம் கரெக்டா பண்ணணும். இவர் ரியல் எஸ்டேட் பண்ணும் போதுனாக்கா எத்தனையோ பேர் இவர்கிட்ட வந்து லேண்ட் வாங்கி பலன் அடைஞ்சிருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. ரீசனபிள் ரேட்ல நாலு நாள் வாங்கணும், கூட ஒரு நாலு காசு நமக்கு கிடைச்சா போதும், ஒரு அரையணா கிடைச்சா நமக்கு லாபம் போதும். நம்ம கிட்ட வாங்குறவங்க நல்லபடியா இருக்கணும். அதே மாதிரி அந்த ரியல் எஸ்டேட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் கொண்டு வந்தது இவர் தான், எல்லாத்தையும் நம்பி கொடுத்ததுதான். என்ன சார் ஃபுல் டைம் அஸ்ட்ராலஜராகவே பாயிட்டீங்க போல இருக்க நீங்க, அப்புறம் என்ன பண்றது, நீங்க தான் அப்பவே சொல்லிட்டீங்களே அப்படின்னாரு. குரு பகவான் நீச்சமாக இருந்தாலும் அந்த குருவோட வீட்டுல எல்லாம் போய் உட்கார்ந்ததுனால இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த குரு பகவான் வந்து நீச்சம் கம் மறைவு, குருவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் மட்டும் இவருக்கு அந்த ஆறாம் இடத்துல இல்லாத ஐந்தாம் இடத்துல இருந்திருந்தாரு அப்படின்னாக்கா ஒரு ரெகுலர் ஹீரோவா வந்திருப்பாரு. காலபுருஷ தத்துவத்துல வந்து தனுசு ராசின்றது வந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்கு உரியதுதான் தனுசு ராசி. அந்த ஒன்பதாம் இடமான தனுசு ராசி இவருக்கு ஐந்தாம் இடமா பூர்வ புண்ணிய ஸ்தானம் இவர் லக்னத்துக்கு வருது. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ராசிநாதன் அங்க உட்கார்ந்துருக்காரு. இப்ப தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னாக்கா ராகு பகவான் கும்பத்துக்கு வந்துட்டாரு, சனி பகவான் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிட்டாரு. சோ நாலாம் இடத்துக்கு போனாருன்னும் போது சுகத்தை கெடுக்கணும், சுகத்தை கொடுக்கணும், ரெண்டுமே நடக்கும். ராகு பகவான் அங்க அவரோட காம்பினேஷன்ல இருந்த வரைக்கும், சனி பகவானோட இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா சுகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ராகு பகவான் அங்கிருந்து விட்டு கீழே மூணாம் இடத்துக்கு வந்த உடனே, கும்பத்துக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் தனித்து விடப்பட்டார். இருந்தாலும் அவர் இருக்கிறது குருவோட வீடு. அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து ஆறாம் இடத்துல இருந்தாரு. ஆறாம் இடத்துல இப்பதான் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு. சோ இவருக்கு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. பைபாஸ் சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும். பைபாஸ் சர்ஜரி பண்ணி பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்கள்னா வந்து நல்லபடியா ரொட்டீன் லைஃப்ல இருந்து நல்லபடியா இயற்கை மரணம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவரும் அந்த மாதிரிதான் இருப்பாரு, இருக்க வேண்டிய ஆளு. ஏன்னாக்கா இவருக்கு சனி பகவான் லக்னத்திலேயே. இதுல இன்னொரு விஷயம் என்னக்கா, நான் அப்பவே அவருக்கு சொல்லியிருக்கேன், நான் ராஜ்கமல்ல இருக்கும்போது எனக்கு சனி தசை வந்தா எப்படி இருக்கும்னு கேட்பாரு. சார் இப்ப நடக்கிறது ராகு தசை ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும். நாங்க பேசுறது வந்து என்னன்னா தொண்ணூத்தாறுல. அதுக்கப்புறம் வெளியே மீட் பண்ணும்போது கூட, அவர் ஆபீஸ்ல மீட் பண்ணும்போது கூட நாங்க சொல்லுவேன், சார் நீங்க நடக்கிறது இப்ப ராகு தசை, ராகு தசை முடிஞ்சு குரு தசை முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் சனி தசை. இல்ல நான் உங்களை அஸ்ட்ராலஜரா உங்களை கேட்கறேன் நான், நீங்க நீ not to worry. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து லக்னத்திலேயே சனி பகவான் ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய தசையோ அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல ஒரு தசாநாதன் உட்கார்ந்தாலோ அவங்க ஃபேவரை தான் பண்ணணும். அப்படிதான் ஒரு general rule of astrology law. But இப்ப இதுல என்ன ஒண்ணுனாக்கா, ஒரு பெரிய நடிகராக வர முடியாத போனது காரணம் என்னன்னாக்கா, அந்த ஐந்து என்று சொல்லக்கூடிய ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் நீச்சம் மறைவு, சுக்கிரன் ஆறாம் இடம் ஏறுனது ஒரு காரணம். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடம்ன்றது ஒரு ரோகஸ்தானம். அங்க சுக்கிரன் கலைக்கு அதிபதியான சுக்கிரன் அங்க இருக்காரு. என்ன இருந்தாலும் குருவோட இருக்கிறனால இவரு அதே மாதிரி இந்த கா இந்த ஜென்மத்துல இவர் நடிகனாகி இவ்வளவு புகழ் அடைஞ்சதுக்கு இவர் எத்தனையோ ஜென்மத்துல வந்து இவர் பண்ண புண்ணியங்கள் இவர் இந்த ஜென்மத்துல இந்த அளவுக்கு அவரை கொண்டு வந்துட்டு இருக்கு. சாதாரணமா ஒரு மனிதன் வந்து நடிகனாகவே முடியாது. வாழ்க்கையில வந்து பல ஏற்ற இறக்கங்கள் வரதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனை வந்து ஒரு ஸ்டெபிளைசர் மாதிரி வந்து அவன் வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் பண்றதுக்கு தான். நாலு வயசுல ஜோதிடம் படிச்சாலும் நம்ம இது நம்ம பெருமைக்கு சொல்லிக்கல, ஒரு அடக்கமா தான் சொல்றோம். கட்டுறது கையளவு, கல்லாதது கடல் அளவு. ஒரு நேரம் நல்ல நேரமா இருந்தாலும் அதை ஆக்டிவேட் பண்றது ஒரு கோச்சாரம் தான். கெட்ட நேரமா இருந்தாலும் அதை ஆக்டிவேட் பண்றது கோச்சாரம் தான். கோச்சாரம் போது வந்து லக்னம் வேலை செய்யாது, ராசி தான் வேலை செய்யும். மதியா கதியா விதியா அப்படின்னாக்கா விதி வழியே வந்த மதி, மதி வழியே சென்ற கதி, இதுதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்ட். ஸோ இவருக்கு வந்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் போய் உட்கார்றாரு. ராகு பகவான் உட்காரும் போது அது வந்து குரு பகவானுடைய வீடு. இன்னொன்னு அந்த இடம் பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற ஒரு வீடு. சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போயிட்டு ராகு பகவான் உட்கார்றாரு அப்படின்னும் போது பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணணும். இவருக்கு எப்படி பண்ணுது அப்படின்னாக்கா இவர் ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா அநியாயத்துக்கு வந்து மனிதருள் புனிதரா இருக்காரு, நடிகருள் புனிதரா இருக்காரு. இவர் நேரங்காலம் பார்க்காத உழைச்சிக்கிட்டு இருக்காரு. முன்ன பின்ன தெரியாதவங்க யாரா இருந்தாலுமே அவர்களை வந்து இவருடைய வீட்டுக்கு வர வச்சு ஆக்குறாரு. இவ்வளவு நீ பணம் கொடுத்தாதான் வருவேன், மற்ற நடிகர்கள்லாம் இருக்காங்க, யாரையும் நம்ம குறையா சொல்லல, நம்ம அவங்களோட சுச்சுவேஷன் அப்படி. அதாவது இவர் ஒரு பிறப்பால் ஒரு கிறிஸ்டியனாக இருந்தால் கூட இவர் வளர்ந்தது, இவருடைய நடைமுறை வாழ்க்கை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு இந்து கலாச்சாரத்தை பேஸ் பண்ணி தான் இருந்திருக்கு. இவர் ரொம்ப நாளா கோயிலுக்கு போகாம இருந்திருக்காரு. ஏன் அப்படின்னாக்கா இறைவன் இவருக்குள்ளேயே இருந்திருக்காரு. அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது, நான்வெஜ் சாப்பிட்றதே விட்டாரு. இந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலைக்கு இவர் வந்துட்டாரு, எப்பவோ வந்துட்டாரு. ஏன்னா அந்த ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடம்ன்றது ஸ்பிரிச்சுவலுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். இவர் பல ஜென்மங்கள்ல எல்லா ஜென்மத்திலையுமே வந்து தீவிரமான ஒரு ஆன்மீக பக்தரா, தீவிரமான ஒரு சிவபக்தரா இவர் இருந்திருக்காரு. Even though is a Christian, இவர் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காரு. சனிதசை வந்துருச்சு. சனிதசை வந்த உடனே பேசும்போது ஒரே ஒரு வாட்டி பேசணும். ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ராகு தசை குரு புத்தியோட முடிஞ்சதுக்கு அப்புறம் சனி தசை ஸ்டார்ட். முப்பத்தாறு மாசம் மூணு நாள் வர எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி தசை சனி புத்தி. சார் இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க சார். நான் தான் நான்வெஜ்ஜை கூட சாப்பிட்றது இல்லையே ரவிச்சந்திரன், எதுவுமே கிடையாது, ட்ரிங்க்ஸ்னா கிடையாது, எதுவுமே கிடையாது நம்ம. அதுதான் சார். இருந்தாலும் வந்து அந்த மெடிக்கல், ஏன்னா நீங்க பைபாஸ் வர பண்ணியிருக்கீங்க, அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அது இது, இந்த மருந்து மாத்திரைகள் போடுறது எடுக்கிறது ஓய்வு எடுக்கிறது எல்லாமே கொஞ்சம் கரெக்டா ப்ராப்பரா பண்ணுங்க சார் அப்படின்றத நம்ம வந்து அட்வான்ஸா சொல்லியிருக்கோம். நம்ம இந்த சனிதசை சுய புத்தின்றது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு என்ன அது ஒரு மிஞ்சி போனா என்ன ஒரு முப்பத்தாறு மாசம் ஒரு மூணு நாலு நாள் தானே அது முடிஞ்சிருமா, அதை அசால்ட்டா தாண்டிடுவாங்க. இவர் சார் தான் வந்து ரொம்ப பக்காவா இருக்காரு அப்படின்ற மாதிரி. அப்புறம் சார் நான் ஒரு நாளைக்கு வரேன் சார், உங்களை மீட் பண்றேன் சார். அப்புறம் என்ன பண்ணீங்க அந்த படம் பண்ணீங்களா நீங்க, என்னாச்சு? எனக்கு கேரக்டர் தரல அப்படின்னாரு. சார் சார் அப்படி இல்லை சார், அது ஒரு பட்ஜெட் படம் சார், அது ஒரு மோசமான பட்ஜெட் படம் சார், அது அதுல வந்து எங்க ஆனா அடுத்த ரெண்டாவது ஷெட்யூல்ல பண்றேன் நீங்களே. ஆமா சார், அதுக்குள்ள கொரோனா வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டார் சார், ரொம்ப வீக் ஆயிட்டார் சார், பண்ண முடியல சார். ஆனா என் படத்துல கண்டிப்பா நீங்க இருக்கீங்க சார், ஒரு லீட் ரன்னிங் கேரக்டர் நீங்க பண்றீங்க சார், ஓகே அப்படின்னு. இப்போ சனி பகவான் வந்து திருக்கணிதப்படி பாத்தீங்கன்னாக்கா ராசிக்கு நாலாம் இடத்துல போயிட்டாருன்றாங்க. வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல இருக்காரு, கும்பத்துல மூலத்திரிகோணத்துல இருக்காரு அப்படின்றாங்க. ஸோ ஆனா இப்ப இவருக்கு நடந்த மேட்டரை வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த மூணாம் இடத்துல வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் டிரான்சிட் ஆகணும், பயிற்சி ஆகணும். அது வந்து அப்படி இருந்ததுனாக்கா இவருக்கு இப்போ உயிர் போயிருக்காது. அப்ப இவருக்கு ஜாதகத்துல வந்து திருக்கணிதம் தான் இவருக்கு வேலை செய்யுது. திருக்கணிதம் நாலாம் இடத்துல சனி பகவான் போனதுனாலதான் அந்த நாலாம் இடம் சுகஸ்தானத்தை கெடுக்கணுன்றதுனாலதான் சுகத்தை கெடுத்து ஆலையை க்ளோஸ் பண்ணிடுச்சு. அடுத்ததா ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற கிரகங்கள், அதுல ஐந்தாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, அதுல சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்துட்டாங்க ஒருத்தருக்கு அப்படின்னாக்கா இறந்தும் இரவா புகழை அடைவார்கள். ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடியவர், அவருடைய மரணம் வந்து என்னை வந்து ரொம்ப ஒரு மனசை வந்து ரொம்ப ஒரு பாதிச்சுது. எப்போ வந்து ஒரு அப்நார்மல் கண்டிஷனா வந்து தனுசு ராசிக்கு வந்து சுக்கிரபகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் ராகுபகவான் போய் உட்கார்ந்தாரோ அப்பவே பாத்தீங்கன்னாக்கா பல தகிடு தத்தங்கள், பல தடுமாற்றங்கள், மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பல பேருக்கு ஆகிட்டு இருக்குது. ராஜேஷ் சார்னா பாத்தீங்கன்னாக்கா ஒரு சித்தர் மாதிரி ஒரு ஞானி மாதிரி இருந்ததுனால அவருக்கு வந்து அந்த கோச்சாரம் வந்து அவரை எப்படி அடிக்க முடியும்னு பார்த்து வேற வழியே இல்லாத அவர் உயிரை வாங்குச்சு, உயிரை எடுத்துச்சு. இந்த தனுசு ராசியில வந்து கரெக்டா நம்ம ராஜேஷ் சார் மாட்டணுமா? ஆனா தனுசு ராசியில ஒரு பூராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். பூராட ஏன் இதை அழுத்தி சொல்றேன்னா, பூராட நட்சத்திரம் சுக்கிரபகவானுடைய சாரவாகன நட்சத்திரம்ன்றதுனாலதான் அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் இவருக்கு அந்த நடிப்புன்றது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அம்சமா ஒரு அருமையா அமைதியா ஒரு அசால்ட்டா அமைஞ்சுது. மேன் ஆஃப் மெக்னானிமிட்டிங்க, ஓப்பனா சொல்றாங்க. அவருடைய நல்ல மனசு, அந்த நல்ல மனசுக்கு அவருக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் அவருக்கு அமைஞ்சது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னக்கா, இப்ப யூடியூப்ல ஒரு ரீசெண்டா கரண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ராஜேஷோட ஆன்மா வந்து நடுவழியில நிக்குது, திரிசங்கு சொர்க்கத்திலேயே சுத்துது, உலாத்துது. அது மேலேயும் போக முடியல, கீழேயும் போக முடியல, கீழேயும் இறங்க முடியல, வர முடியல. அதை வந்து அமைதிப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும் அப்படின்ற மாதிரினா ஒரு சிலர்லாம் பேய் கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜேஷ் சார் நம்பினது ஜாதகம் ஜோதிடத்தை மட்டும்தான் நம்பினாரு. நம்ம வந்து வாக்கியத்தையும் பார்ப்போம், திருக்கணிதத்தையும் பார்ப்போம். அவருக்கு ஐந்தாம் இடத்துல மூன்று கிரகங்கள், அது வாக்கியமா இருந்தாலும் திருக்கணிதமா இருந்தாலும் அவருக்கு ஐந்தாம் இடத்துல மூன்று கிரகங்கள். அதே மாதிரி அவரே நம்ம கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காரு, எனக்கு மறுஜென்மம் கிடையாது. அவர் வீட்டுல இனிமேல் அவருக்கு பேரன் பிள்ளைங்க பேர குழந்தைங்க அதெல்லாம் பிறந்தா கூட தாத்தா மாதிரி அந்த குணாதிசயங்கள் அந்த கேரக்டர் அந்த அம்சங்களோட இருக்கலாமே தவிர அவரே வந்து அங்க கூட பிறக்கிறதுக்குன்னா வாய்ப்பு கிடையாதுங்க. இன்னொன்னு, அவருடைய ஆவி ஆன்மா நல்லபடியா போய் நல்லபடியா சாந்தி அடைஞ்சிருச்சு. ஏன்னா பல பேருடைய மக்கள் பல நெஞ்சங்கள்ல பல உள்ளங்கள்ல வந்து கோயில் கட்டி குடியிருக்காருங்க. எந்த விதத்துலயுமே குறையில்லை. அவருடைய மனைவியோட அங்க சேர்ந்தாச்சு. அவருடைய நல்ல மனசுக்கு நல்லபடியாவே ஆன்மா சாந்தி அடைஞ்சிருச்சு. அவருக்கு அடுத்த பிறவியும் கிடையாது. இந்த ஒரு பிறவியே பல பேரோட பிறவிகள்ல அவரை பத்தி கேள்விப்படுற மாதிரி, அவரை பத்தி படிக்கிற மாதிரி சரித்திரத்துல இடம் பிடிக்கிற அளவுக்கு வந்து வந்துருவாரு. சொல்ல முடியாது. தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பாடத்துல வச்சாலும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
மறைந்தும் மறையாமல் மக்கள் மனங்களிலே வாழும் மனிதருள் நடிகருள் புனிதர் நடிகர் ராஜேஷ் அவர்களின் விரிவான ஜாதகம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் பலங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.